ஆனாலும் தந்தை மகன் உறவுல பெரிய பிளவு எப்பயோ ஏற்பட்டுருச்சு. ஏன்னா இவங்க மத்தியில் ஒருத்தர் இருந்துக்கிட்டு பல தகவல்கள், ராமதாசனா யாரு, யூடியூப்ன்றதை வந்து ஒரு முறைப்படுத்தி ஒழுங்கு பண்றதுக்கு ஒரு தனி அமைப்பு உருவாகணும். அப்பதான் நாடே உருப்படும். இல்லாட்டி கண்டவங்க கண்ட மாதிரி கண்டதையும் சொல்றதெல்லாம் எடுத்து போடக்கூடாது.
இதுல யார் கை ஓங்க போகிறது கடைசியில் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ பொதுக்குழு.
ராமதாஸ் கை தான் எப்படியா இருந்தாலும் ராமதாஸ் கை தான் ஓங்கப்பட வேண்டும். ராமதாஸ் தான் இந்த கட்சி ஆரம்பிச்சாரு.
ஆமா,
அந்த கட்சி ஆரம்பிச்சதுக்கு தான் தலைமை பொறுப்பு இருக்கணும். அவருக்கு கீழே யார் வந்தாலும் அவங்களுக்கு ரெண்டாவது தானே அதிகாரம். அதுதான் உண்மை, அதுதானே நியாயம். இன்னைக்கு சன்னா இருக்கலாம், அவர் வந்திருக்கலாம். பட் திடீர்னு அவருக்கு அவருக்கு வேண்டிய மாதிரி உள்ள சில காரியங்கள் செய்யணும்னு நினைச்சாருன்னா
இந்த பிளவுக்கு யார் தான் இப்போ காரணமாக இருக்கு? வெளியில இருக்கிற சக்திகள் என்ற வகையில ஏதாவது காரணம் இருக்கா?
திமுக எல்லாமே மேலே அரசாட்சி பண்றவன் குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு அதை மிரட்ட ஆரம்பிச்சான்னா அதுக்கு பயந்துக்கிட்டு போய்தான் ஆகணும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் டிடெக்டிவ் டைரக்டர் ஜெனரல் திரு குலோத்துங்க சோழன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் தொடர்பான பல்வேறு தகவல்களை கேட்டு பெற இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் திரு கோபிநாத் அவர்களே, ரொம்ப ஜம்முன்னு இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
ஐ தமிழ் நேயர்களுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்து உங்கள் கேள்விகளை நேர்மையாகவும் துணிச்சலுடனும் கேட்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பாகங்க சார். பாமக விவகாரம், அந்த தந்தை மகன் இடையிலான மோதல், என்னுடைய என்னை வந்து ஒட்டு கேட்டார், என்னுடைய மகன் அன்புமணியை ஒட்டு கேட்டார், தந்தையே ஒட்டு கேட்ட மகன் மகனாக அன்புமணி இருக்கிறார்னு நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சார் ராமதாஸ் அவர்கள். அந்த ஒட்டு கேட்பு விவகாரத்தில் அந்த கருவியெல்லாம் கைப்பற்றப்பட்டது. இந்த தகவல் உங்களுக்கு முன்னாடியே தெரிய வந்ததா?
ஏன்னா நிச்சயமா அது எனக்கு தெரிய வந்துச்சு தான். ஆனாலும் தந்தை மகன் உறவுல பெரிய பிளவு எப்பயோ ஏற்பட்டுருச்சு. ஏன்னா இவங்க மத்தியில் ஒருத்தர் இருந்துக்கிட்டு பல தகவல்கள், ராமதாசனா யாரு, இவர்னா யாருன்னு முழக்கமாக பண்ணிட்டாங்க. யூடியூப்ல பல விஷயங்கள் வந்துருச்சு. அது வந்து கொஞ்சம் சொல்லத்தகாத சில விஷயங்கள் நான் இந்த மீட்டிங்கில் விருப்பப்படலை பேசுறது. அது ஓப்பனாக பேசுறதுனால மகனுக்கும் இவ தந்தை யார் தெரியும், மகனை பற்றியும் தந்தைக்கு தெரியும். அதனால ஏற்பட்ட பிளவு இருக்க தீர்க்க முடியாத பிளவாக இருந்துகிட்டே இருக்கு.
அது குடும்பத்துக்குள்ளேயே பிளவா இருக்குங்களா?
ஆமாம், ஏன்னா மகனை பற்றிய குற்றங்கள், அதாவது வெளியே சொல்லக்கூடாத குற்றங்கள், அது ரெண்டு பேருக்குமே இருக்குது. அதை மூணாவது மனுஷன் யாரோ ஒருத்தர் பக்காவாக யூடியூப் சேனல்ஸில் சொல்லிட்டாங்க. நான் வர வர இப்போல்லாம் யூடியூப் சேனல்ஸ்லாம் பூஸ்டாக இருக்குது. கண்ணா பின்னான்னு யார் என்ன சொன்னாலும் அதில் போட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்கான் யூடியூப்காரன். அவனுக்கு கண்ட்ரோல் வேணும். யூடியூப்ன்றதை வந்து ஒரு முறைப்படுத்தி ஒழுங்கு பண்ணுறதுக்கு ஒரு தனி அமைப்பு உருவாகணும். அப்போ தான் நாடே உருப்படும். இல்லாட்டி கண்டவங்க கண்ட மாதிரி கண்டதையும் சொல்கிறதெல்லாம் எடுத்து போடக்கூடாது போடக்கூடாது. இப்போ நான் என்னென்னமோ சொல்கிறேன் உங்களுக்கு, எல்லாத்தையும் நீங்கள் போடாமல் நீங்களே சென்சார் பண்ணி இது போடுறேன் சார், இது போட மாட்டேன் சார்னு சொல்லிட்டு தானே செய்கிறீங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, பண்ணுறீங்க. ஆனால் யூடியூப்ன்றது பெரிய சேனல், பலரும் பல விதங்கள்லேருந்து அனுப்பி என்னென்னமோ பண்ணுறாங்க. இப்போ காலித்தனமான தகவல்கள், அசிங்க அசிங்கமான தகவல்லாம் வெளியே வரலாத்தை விடலாமா? சம்மந்தமே இல்லாமல் வரலாமா? அது நீ வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணப்பட வேண்டும். அதற்கு ஒரு விதிவிலக்கு, அது ஒரு இது வரணுன்றதை என்னோட வேண்டுகோள் இப்போதைக்கு.
ஸோ அந்த வகையில தான் பாமக தொடர்பாக அண்ட் ராமதாஸ் அவர்களுடைய குடும்பம் தொடர்பாக நிறைய விஷயங்கள் வெளியாக இருக்கு. இப்போ
ஆமாம், அது எவ்வளோ உண்மைகள் இருக்குது, எவ்வளோ பொய்கள் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. மக்கள் ரெண்டையும் நம்புகிறான். அதாச்சு அதெல்லாம் போயிடா நினைக்கிறவனும் இருக்கான், ஐயோ இதான் உண்மை சொல்கிறவனும் இருக்கான். யார் இதை ஓப்பன் பண்ணுறது போடுங்க. இப்போ என்கிட்ட கேஸ் கொடுத்தா நான் கண்டுபிடிச்சிருவேன். எனக்கு யாரும் கேஸ் கொடுக்கலையே, நான் கண்டுபிடிக்கலையே. கேள்விப்பட்டதை நான் இந்த மீடியாவில் சொல்ல வேண்டாம்னு தான் சொல்கிறேன்னு ஒழிய, ரெண்டுமே சொல்லக்கூடாத விஷயங்கள் தான் சொல்லி முடித்தேன்னு ஒழிய நான் ஒன்றும் ஷேர் பண்ணலை.
இதுல யார் கை ஓங்க போகிறது கடைசியில் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்க சார். இப்போ பொதுக்குழு
ராமதாஸ் கை தான் எப்படியா இருந்தாலும் ராமதாஸ் கை தான் ஓங்கப்பட வேண்டும்.
பொதுக்குழு கூட்டம் போடக்கூடாதுன்னு இப்போ ராமதாஸ் அவர்கள் கேஸ் கொடுத்திருந்தாரு. பட் அன்புமணி அவர்கள் தலைமையில போடலான்னு கோர்ட்டு அதிரடியாக தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல அன்புமணிக்கு ஃபேவராக தான் வந்திருக்கு தீர்ப்பு. ஸோ இது இப்படியே போயிட்டு இருந்தா அதோட ம்
நியாயம்ன்றது ஒன்று இருக்குது. அந்த நியாய பிரகாரம் பார்த்தா ராமதாஸ் தான் இந்த கட்சி ஆரம்பித்தார்.
ஆமா
அந்த கட்சி ஆரம்பித்ததுக்கு தான் தலைமை பொறுப்பு இருக்கணும். அவருக்கு கீழே யார் வந்தாலும் அவங்களுக்கு ரெண்டாவது தானே அதிகாரம். அதுதான் உண்மை, அதுதானே நியாயம். கோர்ட் வந்து சட்ட விதிகள் பிரகாரம், பேப்பர் பிரகாரம் தான் நான் உங்களுக்கு சட்டம் கொடுக்குது. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா இவர் இருந்தார் லட்சுமணன், ஏஆர் லட்சுமணன் இருந்தார் ஜட்ஜு.
ஆமா ஆமா
நான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தேன் அவருக்கு. சில விதி சில கோர்ட் என்ன கொடுத்துச்சுன்னா அது தண்டனை தான் கொடுக்க பார்த்து, அதை மீறி நான் கொடுத்த சட்ட சட்ட விதிகள் பிரகாரம் அவருக்கு நியாயம் நடந்துச்சு. கொடுத்தவன் நான். சட்டமா நியாயமான்ற பட்சத்தில் நியாயம்தான் வெற்றி பெறும். நியாயத்தை நல்லபடியாக வைக்கிறதுக்கு தான் சட்டமே உருவாச்சு. இந்த சட்டமே நியாயத்துக்கு அகேன்ஸ்ட் போச்சுன்னு எதுக்கு அந்த சட்டம்? நான் கேள்வி கேட்டேன்.
ம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் நியாயத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ ராமதாஸ் தான் தலைமை பொறுப்பில் இருந்து கட்சி ஆரம்பித்து இவ்வளோ நாள் வளர்த்தவரே ராமதாஸ். அப்போ ராமதாஸுக்கு தான் இந்த பொறுப்பு இருக்கணும். இன்றைக்கி சன்னா இருக்கலாம், அவர் வந்திருக்கலாம். பட் திடீர்னு அவருக்கு அவருக்கு வேண்டிய மாதிரி உள்ள சில காரியங்கள் செய்யணும்னு நினைச்சாருன்னா தந்தையாருக்கு இணங்கி செஞ்சீங்கன்னா நல்லது.
இதுல பாமக விஷயத்துல நிறைவா ஒரு விஷயம் சார். இப்போ இந்த இடையில ஏற்பட்டிருக்கிற இந்த மனக்கசப்புக்கும் பிளவுக்கும் காரணம் ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. ஒண்ணு, பாஜகவுடனான கூட்டணி. அது ஒருத்தர் விரும்புகிறார், அன்புமணி விரும்புகிறார், ராமதாஸ் விரும்பல. அப்ப இங்க பாஜக ஒன் ஆஃப் the ஃபேக்டரா இருக்கு. இதுவே இன்னொரு பக்கம் பார்த்தா திமுகவுடைய தூண்டுதலின் அடிப்படையில தான் உள்ள இந்த பிளவுகள் நடந் நடந்திருக்கு அப்படின்னு இன்னொரு தகவல். இந்த பிளவுக்கு யார் தான் இப்போ காரணமாக இருக்குது? வெளியில இருக்கிற சக்திகள் என்ற வகையில ஏதாவது காரணம் இருக்கா?
திமுக இதுக்கு காரணம் கிடையாது.
ஏன்னா இது அன்புமணி தரப்பு குற்றச்சாட்டு, அதனால கேட்கிறேன்.
திமுக திமுகவுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. திமுக ஆல்ரெடி கிங் ஆஃப் கிங்காக இருக்குது. அது இவங்களை தயவு வச்சுக்கிட்டு இவர் வேணும் அவர் வேணும்னு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாஜக இருக்குது. பாஜக என்ன, அன்புமணி ராமதாஸை கையில் போட்டுக்கிட்டு அவர் மேலே உள்ள அலிகேஷன்ஸ் எல்லாம் வச்சு எப்படி இபிஎஸ்ஸை வந்து கையில் வச்சுருக்காங்களோ அது மாதிரி இவரையும் கையில் வச்சுக்கிட்டு பார்க்குறாங்க. அந்த வேறுபாடு, இதுதான் உண்மை. எல்லாமே மேலே அரசாட்சி பண்ணுறவன் குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு அதை மிரட்ட ஆரம்பிச்சான்னா அதுக்கு பயந்துக்கிட்டு போய்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சில பேர் போகிறாங்க. ராமதாஸ் மேலே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் ஃப்ரீயாக இருக்கார். மகன் மாட்டிக்கு முழிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சா கூட அப்பா ஹெல்ப் பண்ண மாட்டேங்க.
பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம் சொல்லி மென்மேலும் நன்றாக வளர வேண்டும் ஐ தமிழ் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றிங்க சார்.